அக்கா, எனக்கு நித்திர வருது.
நவிஷா, எழுந்து முகத்தை கழுவி தண்ணியை குடிச்சு வந்து படியுங்க. நான் 11 பிளஸ் பாஸ் பண்ணி அம்மா அப்பாண்ட மானத்தை காப்பாத்தி போட்டேன். நீங்க 11 பிளஸ் பாஸ் பண்ணாட்டி அம்மா அப்பாண்ட மானம் போயிடும். கவனமா படியுங்க.
Rock, paper, scissors, shoot. Rock, paper, scissors, shoot. Rock, paper, scissors, shoot. Rock, paper, scissors.
நீங்கள் எல்லாரும் என்ன செய்றீங்கள்? மாவீரர் நாளுக்கு நிகழ்ச்சி ஒன்றும் செய்யலையா?
தமிழ் பள்ளியில் யாராவது செய்வாங்க தானே?
அதுதான் நான் கேட்கிறேன், நீங்கள் ஒரு நிகழ்ச்சியும் செய்யலையா?
11 plus tuition,
Keyboard class, violin class,
Tamil திறன் போட்டி,
கராட்டே வகுப்பு, பாட்டு வகுப்பு.
எப்ப பார்த்தாலும் வீட்டு பாடம்.
எங்களுக்கு நேரமே இல்லை.
புலிகளிலிருந்து நாங்கள் கூவிடும் குரல் மொழி காதில் விழவில்லையா? எங்கள் கல்லறையாவுமே கேட்கிறையானதை கேட்டதும் நீங்கள் அழவில்லையா? நாளும் பொழுதும் துடிக்கிறோம், நாங்கள் தனியே இருந்து தவிக்கிறோம். நாளும் பொழுதும் துடிக்கிறோம், நாங்கள் தனியே இருந்து தவிக்கிறோம்.
வணக்கம் பிள்ளைகள், நாங்கள் மாவீரர் கதைக்கிறோம்.
என்ன மாவீரரா?
எங்கிருந்து கதைக்கிறீர்கள்?
ஓம், மாவீரர் தான் கதைக்கிறோம். எங்கட தமிழீழ மண் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக களமாடி விதையாக மாவீரர் தான் நாங்கள்.
எங்களுக்கு உங்களை பற்றி அம்மா அப்பா ஒன்றுமே சொல்லித் தரல.
அதனால எங்களுக்கு உங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது மாவீரரே. எங்களோட அம்மா அப்பா உங்களை பற்றி,
ஊரில் நடந்த போரை பற்றி,
இப்போ நடக்கிற கொடுமைகளை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறோம்.
ஊரில் போர் நடக்கக்குள்ள அங்கிருந்து தப்பி இங்க வந்து வாழுற ஆக்களும்
இருக்கினம்.
நல்லது. எங்களை பற்றி, எங்கள் நாட்டு போரை பற்றி சில பேர் தெரிந்து வச்சிருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி.
இப்ப எங்களுக்கும் உங்களை பற்றி அறிய ஆவலாயிருக்கு.
நாங்களும் உங்களைப் போல சிறுவர்களாக இருக்கைக்குள்ள ஓடித் திரிந்து விளையாடியவர்கள்தான், பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள்தான். ஆனா எங்கட தமிழீழத்துல வாழ்ந்த தமிழாக்கள் கொடுமைகளை அனுபவித்ததை நாங்கள் பார்த்து வளர்ந்ததால எங்களால பேசாம இருக்க முடியல.
அதுதான் நீங்கள் வளர்ந்த பிறகு நாட்டுக்காக போராடி இருக்கிறீங்கள்.
ஓ, தமிழ் மக்கள் எல்லோரும் விடுதலை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் வீரச்சாவடைந்தோம்.
தமிழ் மக்கள் விடுதலை பெற வேணுமா? எனக்கு விளங்கல.
ஏ, ஸ்ரீலங்கா பிரிட்டிஷிடமிருந்து விடுதலை பெற்ற நாடுதானே?
இலங்கைக்கு பிரித்தானியாவிலிருந்து விடுதலை கிடைச்ச பிறகு அங்கு ஆட்சி நடத்திய சிங்கள ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கான உரிமைகளை கொடுக்கவில்லை. அதனால்தான் தமிழர்கள் போராடினார்கள்.
கிட்டடியில நான் ஸ்ரீலங்கா விடுமுறைக்கு போனேன்.
நாங்களும் போன நாங்க.
நாங்களும் தாயகம் போனாங்க.
அங்கே எல்லோரும் மகிழ்ச்சியாக தானே இருக்கிறினம் போல இருக்கு.
விடுமுறையில போற ஆக்களுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும். அங்கேயே வாழ்ற ஆக்களுக்கு தான் உண்மையான நிலைமை புரியும்.
நீங்க சொல்ல வர்றது புரியுது மாவீரரே.
இவற்றை பற்றி நாங்கள் கதைக்க வேணுமெண்டா?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
நான் சொல்றேன். முதலில நாங்கள் எங்கள் மொழியை தெளிவாக படிக்க வேணும்.
அது மட்டுமில்ல, வரலாற்றையும் தெளிவாக படிக்க வேண்டும்.
அது மட்டுமில்ல, நாங்கள் கற்றதையும் பெற்றதையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். மாவீரரே, உங்களோட கதைத்ததில் நாங்கள் மனநிறைவடைகின்றோம். நன்றி மாவீரரே.
எனக்கும் உங்களோட கதைத்ததில் மகிழ்ச்சி. தமிழ் மொழியையும் வரலாற்றையும் கற்று வருங்காலத்தை வளமாக்க அரும்பணியாற்றுங்கள். வாழ்த்துக்கள் பிள்ளைகளே.
ஓ மாவீரர், அவ்வாறே செயலாற்றுவோம்.
நன்றி, வணக்கம்.